திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் தங்கள் நோக்கம் என கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் என்ன சொல்கிறார்களோ அதனை கேட்போம் எனவும், காங்கிரஸில் யாராவது இருந்தால்தானே பிரதமர் மோடியின் அரியலூர் வருகையின் போது கருப்பு கொடி காட்ட முடியும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சியினர் அன்னைக்கு வந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க. பிரதமர் வருகையை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்தில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் சொல்லியிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் கட்சி எங்கேயாவது இருக்கா? இருந்தா தானே கருப்பு கொடி காட்ட முடியும். அவங்க இல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜரை பத்தி இவ்வளவு தூரம் திட்டியிருக்காங்க, ஏசி இருக்காங்க. ஒருத்தர் கூட காங்கிரஸ் கட்சி யாராவது சொல்லியிருக்காங்களா? பேட்டி கண்டுறீங்க, நீங்களும் யாராவது தேடி பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க எங்க இருக்காங்களா தேடி பாருங்க. எங்களுக்கு திமுக ஆட்சி விரட்டணும், திமுக ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது, இதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் என்ன சொல்கிறார்களோ அதைப்படி நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.